சின்னம்மா அவர்கள் யாரிடத்தில் திமுகவில் என்னை இணைத்துக் கொள்ளுங்கள் என்று சொன்னார்கள் அவர்கள் எந்த கோரிக்கையும் வேண்டுகோளும் வைக்கவில்லை பிரிந்து கிடக்கின்ற அன்னார முன்னேற்ற கழகத்துடைய சக்திகள் பிரிந்து கிடத்துவதால் பத்து தேர்தலில் எச்சி வாய்ப்பை நாம் இழந்திருக்கிறோம் அதனால் கழகத்தினுடைய அடிப்படை தொண்டர்கள் ஐம்பது ஆண்டு காலம் இந்த இயக்கத்தை மாபெரும் இயக்கமாக உருமாற்றிய மாண்முக அம்மா புரட்சி தலைவி எம்ஜிஆர் அவர்கள் வளர்த்த இந்த இயக்கம் மீண்டும் ஒன்றுபட வேண்டும் என்று தமிழக மக்களும் தொண்டர்களும் விரும்புகிறார்கள் அதைத்தான் நாங்கள் சொல்லிக்கொண்டிருக்கிறோம் நாங்கள் யாரிடத்திலும் போய் யாசகம் கேட்கவில்லை எங்களை இணைத்துக் கொள்ள வேண்டும் அவர்களாகவே சொல்லுகிறார்கள் அது தேவையில்லாத பிரச்சனை சார் எடப்பாடியை முதலமைச்சராக ஆக்கியது சசிகலா கிடையாது எம்எல்ஏ தொண்டர்கள் தான் அதே சமயம் அந்த சமுதாயத்து மக்களுக்கு சசிகலா என்ன செஞ்சாங்க அப்படின்னு ஒரு பெரிய குற்றச்சாட்டு வைக்கிறாரு சார் நான் ஏற்கனவே சொல்லிவிட்டேன் உதயகுமாருடைய பேட்டியலுக்கெல்லாம் பதில் சொல்லுகின்ற நிலையில் நான் இல்லை உங்களுக்கு தெரியும் ஏன் என்று சொன்னார் மாண்மிகு சின்னம்மா அவர்கள் முதலமைச்சர் தேர்தலை சட்டமன்ற உறுப்பினர்களை கூட்டி யாரை முதலமைச்சராக அவர்கள் அறிவித்தார்கள் என்பது உங்களுக்கு அனைவருக்கும் தெரியும் அந்த நேரத்தில் திரு எடப்பாடி பழனிசாமி எப்படி நடந்து கொண்டார் என்பதும் உங்களுக்கு நல்லா தெரியும் நான் அதை கொச்சைப்படுத்த விரும்பவில்லை இந்த நேரத்தில் அவர் தேநீங்க கேட்கணும் மதுரைக்கு அடிக்கடி வரல

முன்பாகவே இணைப்பு உறுதியாக நடைபெறும் என்று இன்னும் உச்ச நீதிமன்றத்தினுடைய அறிவுறுத்தலின்படி அனைத்து இந்திய அன்னாரத்தினுடைய அனைத்து வழக்குகளும் தற்காலிக வழக்காகத்தான் இருக்கின்றது கோர்ட்டுகளில் சென்னை நீதிமன்றத்தில் சிவில் சூட்டில் அனைத்து வழக்குகளையும் விசாரிக்க வேண்டும் என்று உச்ச நீதிமன்றம் அறிவுறுத்தப்பட்டிருக்கிறது அந்த வழக்கு இப்பொழுது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது நீங்க பெருந்தன்மையோட இணைப்பின் பொழுது எடப்பாடியும் இணைத்துக் கொள்ள தயாரா நீங்க உங்க ரிட்டலை கைப்பற்றீங்கன்னா எடப்பாடி நினைச்சுக்குவீங்களா எண்பத்தி ஒன்பதுல மான்மிகு அம்மாவர்கள் அணி என்றும் மான்மிகு ஜானகி அமையார் அணி என்றும் இரண்டு அணியாக இருந்தது பல்வேறு கருத்து பரிமாற்றங்கள் ரொம்ப தீவிரமாக இருந்தது தேர்தலுக்கு பின்னால் நடைபெற்ற சட்டமன்ற பொது தேர்தல் எண்பத்தி ஒன்பதுக்கு பின்னால் அனைத்து தலைவர்களும் இணைவதற்கு முன்பாகவே தொண்டர்கள் இணைந்தார்கள் அந்த ஒரு தான் இப்பொழுது ஏற்பட்டிருக்கிறது தொடர் தோல்விக்கு காரணம் இக்கழகம் பிரிந்திருப்பதுதான் என்பதுதான் தமிழக மக்களுடைய கருத்தாக இருக்கிறது இன்றைக்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற ஆட்சியினுடைய அவலங்கள் நீக்கப்பட வேண்டும் என்று சொன்னால் அனைத்து இந்திய அன்னார முன்னேற்றம் உண்டுபட வேண்டும் என்றுதான் கருத்து பெருந்தனமையா விட்டு கொடுத்து போகணும் சொல்றாரு ஜானை அம்மியார் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதில் நடைபெற்று விட்ட சட்டமன்ற தேர்தலில் மாண்முக அம்மா அவர்களுக்கு தான் கட்சி தொண்டர்களும் பொதுமக்களும் ஆதரவு இருக்கின்ற என்று தெரிந்த உடனேயே இரண்டு கோடி ரூபாயை கட்சி வளர்ச்சிக்காக தந்து கட்சியும் வருகின்ற தேர்தலி பெறா முயற்சி நல்ல முயற்சி அவருடைய நான் உண்மையை அவர்கள் வாழ்த்து அனைத்து அன்னார முன்னேற்ற கழகம் மீண்டும் புது புலிவுடன் சட்டமன்ற தேர்தலில் மகத்தான வெற்றி பெறுவது என்ற நினைக்கின்ற அனைவரும் இணைய வேண்டும் இன்னொன்னு சார் மனதால சசிலாம்மா நீங்களும் ஒன்றியிருந்தா கூட நேரடியாக புது மேடையில் ஒண்ணா சந்திக்க முடிய மாட்டேங்குது ஒரு பெரிய சுற்றுப்பயணம் உறுதியாக அதுல போய் நீங்க கலந்துக்க மாட்டேங்க உறுதியாக அவர் இப்பல சுற்றுப்பயணம் சென்ற நான் நீங்க மனதல உண்மை மாட்டீங்க ஆனா ஒருத்தர் கேளுங்க பேசுங்க நீங்க தரோம் ஒருத்தர் கேள் கேட்டு நான் பதிவு சொன்னது பின்னால் இன்னொருத்தர் கேள்வி கேட்கலாம் ரைட் கேட்டு இருக்கு சொல்லுங்க கேளுங்க சின்னம்மா அவர்கள் தனியாக இப்பொழுது மக்களுடைய கருத்தை அறியவதற்காக சென்று கொண்டிருக்கிறார்கள் நான் கடந்த உங்களுக்கு இரண்டாண்டு காலம் தொண்டர்களுடைய உரிமையை மீட்கின்ற குழுவாக அமைத்து போராடி கொண்டிருக்கிறேன் ஆக இரண்டு பேருடைய எண்ணமும் இலக்கும் ஒன்றுதான்

என்னுடைய ரத்தம் அனைத்து இந்திய அன்னார முன்னேற்ற கழத்து ரத்தம் என்பதை சட்டம் ஒழுங்கை காப்பாற்ற தவறி ஆட்சி போதை நடமாற்றத்தை கட்டுப்படுத்தாத ஆட்சியாக தான் இன்றைக்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது இன்றைக்கு நடக்கின்ற அரசு நிகழ்வுகளில் அது வெளிப்பாடாக இருக்கிறது மக்கள் கடும் கோபத்தில் இருக்கிறார்கள் நீங்க மாண்பு முதலமைச்சர் தான் கேட்கணும்